நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
சிங்கார தோப்பு என்று சொல்லக்கூடிய அருமையான இந்த தலத்தில் கோயில் அர்ச்சகர் திரு பாஸ்கர் அவர்கள் இப்பொழுது இதனுடைய வரலாறை சொல்லுகிறார். மறைஞான சம்பந்தர் பற்றியும் இந்த Brahmapureeswarar ஆலயத்தை பற்றியும் அவர் சொல்ல இருக்கிறார். நாம் செவிமடுப்போம்.
திருச்சிற்றம்பலம். திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ பிரகநாயகி உடனமர் ஸ்ரீ Brahmapureeswarar திருக்கோவில் மற்றும் சந்தானாச்சாரியாரில் நால்வரில் ஒருவரான மறைஞான சம்பந்தர் குருமூர்த்த கோவில். ஸ்தல வரலாறு. வசிஷ்ட முனிவர் பிரம்மஞானம் பெறுவதற்காக இங்கே சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி பூஜித்து பிரம்மஞானம் பெற்ற இடம். அதுக்கப்புறம் பதஞ்சலி மகாவிஷ்ணுவிடம் ஆனந்த தாண்டவ காட்சி பார்க்கணுங்கும் போது சுவாமி வந்து மகாவிஷ்ணு வந்து நான் அடியனும் தான் பார்க்கணும், சொப்பனத்தில் பார்த்தது தான், உடனே தில்லைக்கு தான் நம்ம போகணும். தில்லைக்கு எங்கே போகணுன்னா இனிமேல் நம்மளுக்கு முன்னாடி வசிஷ்டர் பூஜை பண்ணிகிட்ருக்காரு, அங்கே போனால் நம்மளுக்கு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த நாகச்சேரி வழியாக துவாரம், அது நான் இது அனந்தீஸ்வரன் கோயில், அந்த வழியாக வந்து இங்கே வராங்க. இங்கே இது இந்த இடத்துக்கு பேர் ஆதி பேர் திருக்களாஞ்சேரி. அது இங்கே வந்து சுவாமியை பார்த்து பூஜித்து ஆனந்த தாண்டவ காட்சி பார்த்ததாக வரலாறு கல்வெட்டு இருக்குது, சிற்ப வரலாறும் இருக்குது. அதுக்கப்புறம் சிம்மவர்மன் நோயினால் பாதிக்கப்பட்டு அப்படி அவங்க மன்ன அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்கும்போது குலகுருவை போய் பாருங்கன்னு குலகுரு வந்து வசிஷ்டர். வசிஷ்ட மாமுனி எங்கே இருக்காங்க? தில்லையில் இருக்காங்க அப்படின்னு தில்லைக்கு வராங்க. இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துக்கு வந்தோடனே அப்புறம் அவங்களாம் சேர்ந்து பதஞ்சலி இட்டு போய் பதஞ்சலி வேக்கிற மாதிரி எல்லாம் இட்டு போய் சிவகங்கையில் நீராடி அவருக்கு நோய் தீருது. அப்புறம் இங்கேருந்தே வந்து அவங்க அவங்களோட அருளாணையின் வண்ணம் இங்கேயே தோப்பு அமைச்சு இங்கேருந்து நிறையா கோயிலை நிர் நிர்மாலயம் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கேயும் செய்கிறாங்க. செங்கற்களால் தான் கட்டுறாரு. அதனால் இந்த இடத்துக்கு பேர் சிம்மவர்ம தோப்பு, இப்போ மருவி சிங்கார தோப்பு. அதுக்கப்புறம் பரமேஸ்வரவர்மன் வந்து திருப்பணி பண்ணுறாரு, பரமேஸ்வர நல்லூர் இந்த இடத்துக்கு. அப்புறம் சண்டேசவர்மன் வராரு, அவரும் திருப்பணி பண்ணுறாரு. அவர் பேர் இந்த ஊருக்கு இருக்குது. அதுமாரி வருஷத்துக்கு நிறையா கோயிலேருந்து சார் சாமி புறப்பாடாகி இங்கே தீர்த்தவாரி உற்சவத்துக்கு வருவார். இப்போ தை அமாவாசை அன்னைக்கு தச தீர்த்தத்துக்கு போகும்போது இங்கே வருவார். இது தனி தீர்த்தமாக பங்குனி மாதம் பிரதம திதி அன்னைக்கு இங்கே சுவாமி காலம்புற அங்கே ரெண்டாம் காலம் முடிந்தவுடனே இங்கே புறப்பாடாகி இங்கே வந்து ப பிரம்ம தீர்த்தம் இங்கே இருக்குது. பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி ஆகி இங்கே சுவாமியை கொண்டாந்து இங்கே வச்சுருவாங்க. சரி, இப்போ தீபார்த்தனைலாம் ஆகி மாலை ஐந்து மணிக்கு தான் இங்கேருந்து சுவாமி புறப்பாடு ஆவார். அது வரைக்கும் சுவாமி இங்கே தான் இருப்பார். நடராஜ கோயிலேருந்து சாமி வந்து விசேஷமான ஸ்தலம். பிரம்மகிருத்தி தோஷம், மாதா பிதா குரு சாபங்களை போக்க வல்ல ஸ்தலம். இங்கே ஸ்தல சிற்பம் இருக்குது வந்து. இதுதான் ஸ்தல வரலாறு. இது வசிஷ்ட மாமுனிவர் தான். வசிஷ்டர் வந்து பூஜித்து பிரம்மஞானம் பெற்றது. அப்புறம் பதஞ்சலி பதஞ்சலி பூஜை பண்ணது.
ஆமாம்.
அப்புறம் மகாவிஷ்ணு சங்கு சக்கரம், ஸ்ரீதேவி பூதேவி முனிவர்கள் தேவர்கள் அனைவரும் பூஜித்தவர் தான் பிரம்மபுரீஸ்வரர். அதுக்கான கல்வெட்டு சான்று எல்லாம் இருக்குது.
எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி உள்ள கோயில் இது?
இது சிம்மவர்ம காலம்.
அதனால எத்தனை நூற்றாண்டு இருக்கணும் ஓரளவு
அதில் ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கும் சிம்ம. ஆமாம், ஏன்னா நிறைய கோயில் நிர்மாணியம் பண்ணது எப்போ அந்த அந்த காலம்தான், அதே காலம்தான்.
அந்த காலம்தான். இது மிகப்பெரிய பழைய கோயில்.
மிகவும் பழமையான ஸ்தலம் இது. சிதம்பரத்தோட ஃபஸ்ட்டு ஸ்தலம் இதுதான். ஆமாம், இதுக்கப்புறம் தான் அடுத்த அந்த புலிமடு, அடுத்தது அனந்தீஸ்வரன் கோயில், அடுத்தது இவர் இளமையாக்கினார்.
ஆமாம்.
இவங்களாம் இந்த நா நாலு ஸ்தலமும் முதன்மையான ஸ்தலம். அவர் அப்புறம் ஆதிமூலநாதர், இவங்களாம் இதெல்லாம் முதன்மையான ஸ்தலம். அதுக்கு எல்லாத்துக்கும் மூத்த ஸ்தலம் இதுதான். ஆமாம், இது இவர் மூவரும் இங்கே பாடியிருக்காங்க.
இது இது ஒரு கல்வெட்டு சொன்னீங்களே. ம் ம்
பாடல் கிடைக்கல. அப்பர் சுவாமிகள், ஆ ஆமாம், ஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ஆமாம், உழவாரம் இருக்குது. ம். அந்த ஞான சம்பந்தர் சிலை மட்டும் சிதைஞ்சிருக்கு.
இந்த இது ஆமாம், இவரும் செதஞ்சிருக்கு. இது வந்து இந்த மாலிக் காலத்தில் இங்கே மாலிக் படகு எடுப்பப்போ இங்கே வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க.
ஆமாம், மாலிகாபூர்.
அவங்களோட அந்த குதிரை கட்டின இடம்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. அந்த நம்ம இந்த கோயில் நிலத்துல தான் இருக்குது இன்னும்.
ஓஹோ.
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டுலேயே என்னமோ.
ஆமாம்,
ஆமாம், இதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
அதெல்லாம் ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், இது முழுக்க முழுக்க கற்கோயில். இங்கே விநாயகர் கூட கற்கோயிலாக தான் இருப்பார்.
ஆமாம், இருக்கு தெரியறது.
ஆமாம், அம்பல் சன்னதி அந்த என்ட்ரன்ஸில் இருந்தது.
ம்
காலத்தில் அந்த அந்த மா படையெடுப்பப்போ எல்லாம் இடித்து இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தாண்ட பெரியவங்களாம் தூக்கி இந்த கட்டி இங்கே கட்டி வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அதே மாதிரி பராசர முனிவர் இங்கே பூஜை பண்ணியிருக்காங்க.
ஓஹோ.
பராசர முனிவர் வழி வந்தவங்க தான் மறைஞான சம்பந்தர். ஏன்னா உமாவிசிவம் நெஞ்சு விடும் தூதில் பார்த்துகள் வளர் சாமவேதம் மல்க பராசர மாமுனி மரபு வயல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பராசர முனிவர், அதனால மறைஞான சம்பந்தர் இங்கே வந்து பூஜித்து இங்கே ஐக்கியமாகிட்டாங்க.
ஐக்கியமான இடம் இந்த ஊர் தான்.
இங்கே தான்.
சரி.
ஆமாம், அந்தாண்ட பதஞ்சா கற்கோயில்.
கற்கோயில், இது கற்கோயிலாக இருக்குது. விநாயகருடைய கோயில் கருங்கற் திருப்பணி.
க ஆமாம், அதுவும் கருங்கல், எல்லாமே கருங்கல் தான்.
ஆ,
கா அதான் காலத்தில் அந்த படையெடுப்பப்ப எல்லாம் போயிடுச்சு.
இல்லை சிற்பங்கள்லாம் இருக்கே இதில் இன்னும்
ஆமாம், என்ன இருக்குது இதெல்லாம் வந்து அதான் அந்த நம்ம நடன சபையில் உள்ள மாதிரியே இருக்கும்.
இருக்கு.
ஆமாம், விற்க வேக்கிற பாதரம் அந்தாண்டா இருக்கார்.
ஓஹோ.
அந்தாண்டா அது பதஞ்சலி வந்து இங்கே அந்த ரவுண்ட்லேயே பூஜை பண்ணிட்டு இருப்பார் பாருங்க.
ஆமாம்.
அந்த ரவுண்டு இருக்கு பாருங்கள், அதில் பூஜை பண்ணுறாரு பாருங்கள்.
ஆ ஓ, அதோ இருக்கு இருக்கு.
ஆமாம், பதஞ்சலி.
ஓ ஆமாம், அது பதஞ்சலி இது பூஜை பண்ணுற இடம் மேலே.
ஆமாம், யார் இங்கே பூஜை பண்ணாங்களோ அவங்களோட இதுதான் வைப்பாங்க.
ஆமாம்,
பதஞ்சலி பூஜை பண்ண இடம் இதுதான். அப்புறம் இங்கே வாங்க, வியாக்கிரபாதர் இருக்கார், தனி இதான்
எங்கே இருக்கார்?
இதோ இருக்கார்.
ஓஹோ, அவரும் இங்கே வந்திருக்கார். ஆ
ஆ ஆமாம், அவங்க வந்து பூஜித்தார். பூஜித்தனால இங்கே வே வியாக்கிரபாதர் புலிக்கால்.
ஆமாம்,
அப்போ கையில் இது வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த பூ கூடை எல்லாம்.
பதஞ்சலினாலே புலிக்கார் முனிவர் தானே.
ஆமாம், ப வியாக்கிரபாதர்னா புலிக்கால் முனிவர் தான்.
வியாக்கரபாதம், வியாக்கரம்.
ஆமாம், இது பல்லவர் காலத்து கோயில், சிம்மவர்ம பல்லவர்.
அம்மன் கோயில்.
ஆமாம், அம்பாள் சன்னதி.
அந்த ரெண்டு சன்னதி என்னங்க இது?
அது சிங்காரவல்லி அம்பாள்.
ஊரில் குலதெய்வம் அது.
இந்த ஊரோட காவல் தெய்வமாக இருந்தாங்க.
அது மடப்பள்ளியா?
அது மடப்பள்ளி. அது.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. சமயாச்சாரியர் நால்வர், சந்தானாச்சாரியர் நால்வர். சமயாச்சாரியார்களை அநேகமாக எல்லாருக்குமே தெரியும். திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள் என்னும் திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசகர். இவர்கள் நாளும் சைவ சமயாச்சாரியார்கள்னு பேர். சந்தானாச்சாரியார்கள் பரம்பரை, திருக்கைலாய பரம்பரை வழியாக வந்த அவர்கள் எல்லாம் நான்கு பேரில் முதலாவது நபர் மெய்கண்டார் அப்படின்னு பேர். இந்த மெய்கண்டார் பிறப்பதற்கு காரணமாக இருந்த ஊர் திருவெண்காடுன்னு சொல்லி அநே அநேக சாத்திரங்களில் படிப்போம். அதனால தான் இன்றைக்கும் குழந்தை வேணுங்கிறவங்க திருவெண்காட்டில் போய் முக்குளத்தில் போய் ஸ்நானம் பண்ணுவாங்க. அவருக்கு சிஷ்யர் அருள்நந்தி சிவாச்சாரியார். அவருக்கு பேர் சகல ஆகம பண்டிதர். எல்லா வேதத்தையும் கரைச்சி குடித்தவர் அவர். இவருக்கு சிஷ்யர். அவருடைய மாணாக்கர் மறைஞான சம்பந்தர். அந்த திருக்கோயிலிருந்து தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவருடைய சீடர், அவருடைய மாணாக்கர் உமாபதி சிவம். அப்போ நாலு சந்தானாச்சாரியர்கள்: மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம் என்கிற நான்கு பேர்கள். இந்த நான்கு பேரில் ரெண்டு சந்தானாச்சாரியார்கள் சித்தியான ஊர் நம்ம சிதம்பரம் தான்.
அதில் இந்த மூன்றாவது நபராக இருக்கக்கூடிய மறைஞான சம்பந்தர் சித்தியான அந்த இடத்திலிருந்து தான் நம்ம இப்போ பேசுகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்கிறது என்றால், சிதம்பரத்திலிருந்து புவனகிரி போகிற பைபாஸ் ரோட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இண்டான் குடத்துக்கு குடோனுக்கு பக்கத்தில் இந்த ஊனமுற்றோர் பள்ளியெல்லாம் கூட இருக்குது. அதுலேருந்து பக்கத்தில் இருக்குது பெரிய பிரம்மபுரீஸ்வரர் கோயில் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதை வணங்கி கொண்டு இந்த ஊரில் வந்து சித்தியானார். பல அற்புதங்களை நிகழ்த்திய மகானவர். உமாபதி சிவம் வருவதற்கு காரணமாக இருந்தவர். அப்பேற்பட்ட மகான் மறைஞான சம்பந்தர். நிற இப்போ மெய்கண்டார்னு சொன்னால் அவர் சிவஞான போதம்னு எழுதியிருக்கார். அருள்நந்தி சிவாச்சாரியார் அப்படின்னா சிவஞான சித்தியாரில் சுபக்கம் பரபக்கம்னு ரெண்டு நூல் எழுதியிருக்கார். ஒரு கோட்டன் இரு செவியன் மும்மதத்தன்னால் வாயன் ஐங்கரத்தன். இந்த பாட்டு சிவஞான சித்தியாரில் இருக்கிற பரபக்கத்தில் இருக்கிற பாட்டு என்று சொல்லுவார்கள் விநாயகர் வணக்கத்தை. இவர் ரெண்டு மூன்று நூல்களில் நிறைய நூல் எழுதியிருக்கார். நம்ம தவக்குறைவு கிடைக்காம போச்சு. அதனால தான் அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் தானே எழுதியிருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடியை பராமரிக்காமலும் செல்லரித்தும் போயிட்டு. ஆனால் அவருடைய மாணாக்கர் உமாபதி சிவம் எழுதிய எட்டு நூல்கள் சைவ சித்தா நூல் பதினாலுல எட்டு உமாபதி சிவாச்சாரியார் உமாபதி சிவ தீட்சிதர் எழுதியிருக்கார். அதை தவிர சமஸ்கிருத நூல் எழுதியிருக்கார், கோயில் புராணம்னு எழுதியிருக்கார், நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த இடம், இந்த ஊர் இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல இருக்குது. ஒரு ஊருக்கு பல பேர் இருக்குனாலே சிறப்பு. சீர்காழிக்கு பன்னெண்டு பேர் இருக்கும். இப்போ சிதம்பரத்துக்கு பெரும்பற்ற புலியூர்னு பேர். அப்படி பல பெயர்கள் இருக்கும் ஒரு ஊரில். அப்படின்னா சிறப்புடையதுன்னு அர்த்தம். தில்லைன்னு சொல்கிறோமா, திருச்சித்திரகூடம்னு வைணவர்கள் சொல்கிறாங்களா, இப்படி பல பெயர்கள் இருக்கே அந்த இதுக்கு. இப்போ நம்ம இந்த ஊருக்கே பாருங்க, சிங்காரத்தோப்பு சிம்மவர்மன் காலத்தினாலையும் இருந்திருக்கலாம். இன்னொன்று சிங்காரம்னா அழகுன்னு அர்த்தம். அழகு மிகுந்த இடமாக இயற்கைகள் கொஞ்சம் இடமாக இருப்பதனாலையும் சிங்காரத்தோப்பு என்று வந்திருக்கலாம். பெயர் காரணமாகவும் இருக்கலாம். பரமேஸ்வர ப வர்மன் என்கிற அந்த பல்லவ மன்னன் இதை கட்டினான் என்பதனால பரமேஸ்வர நல்லூர் இறைவன் பெயர்லேயே இருக்கிறதே பரமேஸ்வரன் என்கிற அந்த பெயரில் அவன் இந்த கோயிலை கட்டினான். இதுக்கு பேர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்னு பேர் இந்த கோயிலுக்கு. பிரகல் நாயகி, பிரகன்னா பெரியன்னு அர்த்தம். அப்படி பிரகன்நாயகி உடன் உரை பிரம்மபுரீஸ்வரர் கோயில், பெரிய கோயில், பழங்கால கோயில். நிறைய சிற்பங்கள்லாம் இதில் இருக்கிறது. நிறைய கல்வெட்டுக்கள் சான்றுகள்லாம் அங்கே இருக்கின்றன. இதில் நிறைய நிலபுலங்களும் இதற்கு இருக்கின்றன. திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய நிர்வாகத்தின் கீழ் இந்த இரண்டு ஆலயங்களும் திகழ்கின்றன, நிகழ்கின்றன.
இதற்கு திருப்பணி செய்ய வேண்டும் என்று பலரும் பல காலத்தில் சிறிது சிறிதாக செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் வெள்ளை வாரணனார் வந்து இந்த கோயிலுக்கு நிறைய இதை கட்டுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவர் முயற்சி எடுத்த காலத்தில் நான் சிறு மாணவன் இங்கே வந்திருக்கேன், சின்ன பையனாக இருக்கும்போது.
எஸ்ஆர் ஆமாம், எஸ்ஆர் அவங்களும் திருப்பணி பண்ணி.
ஆமாம், பண்ணிருக்காங்க, நிறைய நிறைய பேர்கள் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பண்ணிக்கொண்டே இருக்கணுங்க. எப்படி பசிச்சா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோமோ அந்த மாதிரி கோயில் திருப்பணியை பண்ணிக்கிட்டு, இப்போ நடராஜா கோயில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக திருப்பணி நடந்துக்கிட்டே இருக்குது, யாராவது செஞ்சுக்கிட்டே இருக்கிறது மாதிரி இந்த அருளாளர்கள் கோயிலுக்கும் நிறைய செய்யணும், அதை எடுத்து செய்யணும். அதில் நான் எளியன் அடிக்கடி ஒரு விஷயம் என்ன செய்யறதுன்னா, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துலன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு தெய்வம் எங்கே இருக்குன்னா அதை கொண்டாட கொண்டாட தான் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் நிறைய பக்தர்கள் வரணும், வழிபாடு நிகழ்த்தணும், சுவாமி கிட்ட வேண்டுகோள் வைக்கணும், அவர் நிறைவேற்றி வைப்பார். நாம் ஏனோ தானோன்னு இருந்தால் அவர் இருக்கார். பால் இருக்குது, அதை குடித்தா நமக்கு நல்லது, குடிக்கலைன்னா பாலுக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் இல்லையே. அது மாதிரி இறைவன் என்ன இருக்காருன்னா அவரை நாம் வணங்கணும், வணங்கினால் அவர் நமக்கு அருள் புரிவார். அப்படி உயர்ந்த கோயில். இந்த உமாபதி சிவம் வரலாறும் மறைஞான சம்பந்தர் வரலாறும் பிரிக்க முடியாத ஒன்று. பல இடங்களிலும் அருள் சாதனைகள் செய்துவிட்டு நிறைவாக இந்த இடத்திற்கு மறைஞான சம்பந்தர் வந்தார். இங்கே வந்த பிறகு அடிக்கடி தினம்தோறும் நடராஜாவை போய் தரிசனம் செய்து வருவார், பிரம்மபுரீஸ்வரரை ஆராதிப்பார். எப்பொழுதுமே சிதம்பரத்தில் ஒரு வழக்கம் என்னென்னா, ஒரு தீட்சதர் பூஜை பண்ணி அதே தீட்சதர் பூஜை பண்ணுறதுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷத்தை தாண்டி ஆகிடும். அது ஏன்னா நானூறு ஐநூறு தில்லை மூவாயிரவர்னு பேர், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. நானூறு ஐநூறு பேர் இருந்தாலும் அந்த திரும்ப அவங்க பூஜை நடத்துறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடும். அப்போ ஸ்ரத்தையாக பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணுறவங்களை தாள மரியாதையோட பல்லக்கில் ஏற்றி வீட்டில் கொண்டு போய் விடுவாங்க. இது ஒரு மரியாதை. இறைவனுக்கு என்ன செய்யணுமோ அதை இறைவனை பூஜை பண்ணக்கூடிய அடியாருக்கும் செய்ய வேண்டுங்கிற ஒரு மரபு சிதம்பரத்தில் உண்டு. அதன்படி உமாபதி சிவம் நடராஜாவினுடைய அன்றைய நேரத்தில் பகல் பொழுத சிறப்பாக பண்ணிட்டு பூஜைகள்லாம் நிகழ்த்தி விட்டு அவர் இல்லத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு போகிறாங்க. போகும்போது பல்லக்கில் ஏறிக்கிட்டு போகிறார். ரொம்ப சாஸ்திரம் படித்தவர் இல்லையா உமாபதி சிவம், பல்லக்கில் போகிறார், பரிவாரங்களோடு போகிறார். பக்கத்தில் தீவர்த்தியை ஒருத்த ஏற்றிக்கிட்டு போகிறான். தீவர்த்தியை ஏற்றிக்கிட்டு போகும்போது மறைஞான சம்பந்தர் ஒரு ஓரத்துலேருந்து பார்க்குறார். பார்த்துட்டு பட்ட கட்டையில் பகல் குருடு போகுது அப்படின்னார். இதை கேட்ட உமாபதி சிவத்திற்கு தூக்கி வாரி போட்டுது.
பட்டக்கட்டையில் பகல் குருடு போகுதுன்னா எனக்கு அர்த்தம் புரியலீங்களே அப்படின்னு கீழே இறங்கி அவரை நமஸ்கரித்து எனக்கு ஞான விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னார். இல்லைப்பா, இரவில் வெளிச்சம் இருக்காது, அதனால் தீவர்த்தி ஏற்றிக்கிட்டு போவாங்க. பகல்லேயே நீ தீவர்த்தி ஏற்றி போகிற, பகல் குருடோ என்ற மாதிரியும், பட்டக்கட்டை என்பது இந்த பல்லக்கு என்ற ஒரு புறப்பொருளில் அர்த்தம் இருக்குது. ஆனால் அகப்பொருள் என்னென்னா, பட்டக்கட்டை என்ற இந்த உடம்புல அஞ்ஞானமானது இருக்கிறது, இருள் இருக்கிறது, ஞானம் வேண்டும் என்பதனால அந்த இருள் அகல்வதற்கு ஒளி தேவை என்பது மாதிரியான ஒரு செய்தியை அவர் புலப்படுத்துகிறார். உடனே மாணாக்கனாக விரும்புகிறார். இவர் மாணாக்கனாக ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு தகுதி வேணுமேட்டு பேசாமலே இருக்கிறார். அவர் போகிற இடத்துக்கெல்லாம் போகிறார். ஒரு நாள் செங்குந்தர் தெருவுக்கு போகிறார். செங்குந்த முதலியார்கள் அப்படின்னு பேர். அவங்களுக்கு நெசவு பிரதானமான தொழில், ஆடை தொழில். மனிதனுக்கு ரெண்டு தானே முக்கியம், முக்கியமாக உணவு, அடுத்தது ஆடை. மிருகத்திடமிருந்து மனிதனை வேறுபடுத்துவதே ஆடை தானே. ஆடை நெய்யும் தொழில் செங்குந்த மரபினருக்கு உரியது. அப்போது பாவு போடுறாங்க. பாவுன்னா நீளமாக இருக்கிறது. இப்படி ஊடைன்னு சொன்னால் இதில் கீழே போயிட்டு வர தறி நெய்யும் போது இப்படி நீளமாக இருக்கிறது பாவு, இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வர்றது ஊடை. அதனால தான் வஸ்திரதானம் பண்ணால் ஆணும் பொண்ணுமா குழந்தை பிறக்குமா. பாவாக இருக்கிறது ஆடை ஆணு, ஊடையாக இருக்கிறது பெண்ணு. அதனால் ஆணும் பெண்ணுமா குழந்தை பிறக்கணும்னா நிறைய வஸ்திரதானம் பண்ணணும்னு பெரியவங்க வச்சுருக்காங்க. அப்போது இந்த பாவுக்கு கஞ்சி போடுவாங்க, இந்த முறுக்கு ஏறணுங்கிறதுக்காக. அந்த நேரத்தில் மூச்சு இறைக்க ஓடி வந்த அந்த மறைஞான சம்பந்தம், ஐயா பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு. இல்லைப்பா சாப்பாடெல்லாம் இல்லை, இப்போது இந்த கூழ் இருக்குது, இந்த கஞ்சி இருக்குது, இந்த பாவுக்கு போடுற கஞ்சி அப்படின்னு, அதையாவது கொடுங்க அப்படின்னாங்க. அதை வாங்கி அதை குடித்தார் மறைஞான சம்பந்தர். இந்த முழங்கையில் கீழே விழுது பாருங்க, அதை வாங்கி குடித்தார் உமாபதி சிவம். சிவப்பிரசாதம்னு மறைஞான சம்பந்தர் குடிக்க, குரு பிரசாதம்னு உமாபதி சிவம் குடித்தார். அப்பதான் குரு சிஷ்யனுக்கு ஞானம் வந்தது என்று நினைத்து பரம சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, பொதுவாக பாவுக்கு போடுற கஞ்சி ஒரு நெடி அடிக்கும், ஒரு வாடை அடிக்கும், அது குடிப்பதற்கு லாய்க்கு இருக்காது. பாவுக்கு மட்டும்தான் போடலாம் அப்படின்னு இருக்கிற காலத்தில் அவர்கள் அந்த கஞ்சி குடிப்பதற்கும் லாயக்கான, ஏற்றதான, உகப்பான, உகந்ததான கஞ்சியை செங்குந்த முதலியார்கள்லாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு சிறந்தவர்கள். அதனால்தான் இன்னைய வரைக்கும் கொடியேற்றுற உற்சவத்தை அவர் அவங்க வச்சுருக்காங்க சிதம்பரத்தில். அதே செங்குந்த மரபினர் இதில் இன்னும் ஈடுபாடு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இந்த தகவலை சொல்கிறேன். அவர்கள்லாம் செழுமையாக மேலும் வர வேண்டும்னா திருவாடுதுறை ஆதீனத்தை அணுகி அவர்களுடைய ஒப்புதலோடு மிகச்சிறப்பான விழாக்கள் எல்லாம் இரு அவர்கள் எடுக்கணும். அவர்கள் மட்டுமா, நாமும் எடுக்கணும். எல்லாருமே ஊரு கூடி தேர் இழுத்தால் தானே தேர் நிலைக்கு வரும். அதனால் எல்லாரும் செய்யணும். பொதுவாக இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். நம்ம அர்ச்சகர் பாஸ்கர் அவர்கள் நண்பர்கள் உதவியோட பெரிய தளத்தை அங்கே போட்டிருக்காங்க. பல லட்ச ரூபா உள்ள செலவு பார்த்தோம் அந்த கோயிலில். தளம் இன்னும் கொஞ்சோண்டு பாக்கி இருக்குது, அதுவும் இறைவன் திருவருளால் முடியணும், முடியும். நிறைய நிலபுலங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருப்பதனால அது இப்படி இருக்கிறது. ஆனால் முன்பு இருந்ததற்கு இப்பொழுது நன்றாக இருப்பதாக தோன்றுகிறது. மேலும் சிறக்க வேணும். அருளாளர்கள் இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அது ஒரு நிம்மதி. எளியன் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வர்றது உண்டுங்க. வந்தால் ஒரு ஐந்து நிமிடம் இப்படி ஓரமாக நின்றுட்டு அப்படியே தியானம் பண்ணிட்டு போவேன். போனால் ஒரு மன நிம்மதி, சாந்தம், மகிழ்ச்சி, ஆனந்தமெல்லாம் கிடைக்கும். நான் பார்த்துருக்கேன், உணர்ந்திருக்கேன். அதனால் இந்த ஊருக்கு எல்லாரும் வரணும். பாருங்கள், இந்த ஊருக்கு என்னென்ன பேர்னு பார்த்தோம். முதல் பெயர் சிங்காரத்தோப்பு அப்படின்னா தான் இப்போ இங்கே அக்கம் பக்கத்தில் தெரியுது. பரமேஸ்வர நல்லூர் என்று இன்னொன்று அது தெரியுது. திருக்களாஞ்சேரி என்ற இன்ன ஒரு பெயர் இருக்கிறது. இதை தவிர சண்டேஸ்வர நல்லூர், இப்போ நாலு பேர் இருக்குது இந்த ஒரு ஊருக்கே. அப்பேற்பட்ட திவ்யமான இந்த ஊருக்கு எல்லாம் வல்ல பிரம்மபுரீஸ்வரருடைய திருவருளாரும் மறைஞான சம்பந்தருடைய குரு அருளாலும் பொலிந்து செழிந்து வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். இதற்கு திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள் மனமுவந்து நிறைய வாரி தந்து அடியார்களையெல்லாம் அனுப்பி இதை சிறப்பிக்க வேண்டும் என்று அவர்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வேண்டுகிறோம். அர்ச்சகர் பாஸ்கர் அவர்கள் சிறப்பாக இந்த பணியை செய்து வருகிறார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர் மக்களும் இதில் பங்கு பெற வேண்டும் என்கிற அன்பு வேண்டுகோளை சமர்ப்பிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.